துர்கா, ஏற்கனவே நீ ரத்தத்துல பொட்டு வச்சு நீ என்னை வர வச்சுட்ட. இப்போ நீ என்னை மனசார கூப்பிட்டதுல எனக்கு இன்னும் சந்தோஷம். இனி உனக்கு வர அத்தனை ஆபத்துகளையும் நான் தடுத்து உன்னை காப்பாத்துவேன். உனக்கு எதிராக வர அத்தனை பேரையும் வதம் பண்ணுவேன். உன் கூடவே இருந்து உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பேன். உன் தாலி பாக்கியத்துக்கு எந்த ஒரு பங்கமும் நான் வர விட மாட்டேன். இது உன் மேல சத்தியம்.
ஓம் காளி ஜெய் காளி ஜெய் சாமுண்டேஸ்வரி ஜெய் காளி ஜெய் ஜெய் காளி. ஓம் சௌம் க்ளீம் உச்சாடன காளியே நசி நசி. ஓம் I'm cream Katteri காளியே வசி வசி. ஓம் மகா காளி திரிசூலி கால புஷ்பிணி பைரவி ருத்ரகாளி காத்யாயனி மாதங்கி காளி நீலி திரிசூலி பகவதி காளி நீலி சூலி.